கொடுத்திருக்கார். ஒன்பது மாதம் வரை கர்த்தர் நம்மை கண்ணின் மணியை போல வழி நடத்தினார், ஆசீர்வாதமாக வழி நடத்தினார். அவருடைய வல்ல கரம் உங்களோடு எல்லா காரியத்திலும் இருந்ததை நாங்கள் பார்க்க முடிந்தது. எபினேசராக, யெகோவா ஏசராக, எலியேசராக அவர் நம்முடைய வாழ்க்கையில் இருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த மாதத்திலும் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிற காரியம், God will change your bitter life into sweet. உங்களுடைய கசப்பான வாழ்க்கையை கர்த்தர் மதுரமாக மாற்றுவார். ரூத் முதலாம் அதிகாரம் இருபதாம் வசன வசனத்தில் இப்படியாக நகோமி சொல்லுகிறார். நகோ அதற்கு அவள், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாறாள் என்று சொல்லுங்கள், சர்வ வல்லவர் எனக்கு கச மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார். இங்கே நகோமியை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. நகோமி சொல்கிற காரியம் என்ன? அவருடைய நகோமி என்று சொன்னால் மதுரம் அல்ல ஸ்வீட் என்று அர்த்தம். அநேக அர்த்தங்கள் உண்டு. அதில் ஒரு அர்த்தம் இனிமையானவள் என்ற அர்த்தம். அவள் சொல்லுகிற காரியம் என்ன? என்னுடைய இனிமையான வாழ்க்கையை கர்த்தர் கசப்பாக மாற்றினார் என்று அவள் சொல்லுகிற. சர்வ வல்லவரால் இது உண்டாயிற்று என்று சொல்றார். நிச்சயமாக அது ஆண்டவர் செய்த காரியம் அல்ல. இது அவர்கள் எடுத்த அந்த முடிவினாலே, அவருடைய கணவன் அவருடைய கணவர் எடுத்த முடிவினாலே அவருடைய வாழ்க்கை கசப்பாய் போனதை பார்க்க முடிகிறது. ஆனால் மறுபடி அவள் தன் பெத்லகேமுக்கு வந்த போது அந்த வாழ்க்கையை, கசப்பான வாழ்க்கையை கர்த்தர் இனிமையாக மாற்றியதை பார்க்க முடிகிறது. நகோமி என்ற பேருக்கேற்றபடியாக அவள் வாழக்கூடியதாக கர்த்தர் ஆசீர்வதித்ததை பார்க்க முடிகிறது. இன்றைய நாளும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், உங்களுடைய புலம்பலை அவர் ஆனந்த களிப்பாக மாற்றுவார். உங்களுடைய கசப்பான வாழ்க்கையை அவர் இனிமையான வாழ்க்கையாக மாற்றுவார். நான் சொன்னது போல, ஏன் அவர்களுக்கு கசப்பான வாழ்க்கை வந்தது? அவர்கள் எடுத்த தவறான முடிவு. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எடுத்த தவறான முடிவினாலே, நீங்கள் எடுத்த முடிவினாலோ அல்லது உங்களுக்கு உங்களுக்கு யாருடைய கட்டுப்பாட்டுக்குள் நீங்கள் இருந்தீர்களோ அவர்கள் எடுத்த முடிவினாலேயோ உங்களுடைய வாழ்க்கை கசப்பாக இருந்தால், கர்த்தர் இந்த மாதத்தில் உங்களுடைய கசப்பான வாழ்க்கையை இனிமையான வாழ்க்கையாக, மாறாவை நகோமியாக ஆண்டவர் மாற்ற விரும்புகிறார். அப்படியான இனிமையான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழும்படியாக கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எனக்கு பிரியமானவர்களே, நாங்கள் வேதனையோடு துன்பத்தோடு கசப்போடு இருப்பது கர்த்தருடைய சித்தம் அல்ல. வேதம் சொல்லுகிறது, உன்னுடைய ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்க விரும்புகிறேன். எங்களுடைய ஆத்துமா ரட்சிக்கப்பட்டிருக்கிறது, அது நித்திய ஜீவனுடையதான் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆத்துமா வாழ்வது போல நாங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்க வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. அதுல இன்க்ளூடிங் ஹெல்த், நாங்கள் ஆரோக்கியமாய் இருக்க வேண்டும் என்றும் அவருடைய சித்தமாய் இருக்கிறது. அப்படித்தான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அவர் நம்முடைய நல்ல தகப்பன். நாங்கள் ஆசீர்வாதமாக, சந்தோஷமாக, இனிமையாக வாழ வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. சில சமயங்களே கர்த்தர் சில கசப்புகளை நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதித்தாலும் அதற்கு அது முடிவுக்கு வரும். அது அப்படியே தொடர்ந்து செல்வதல்ல. உங்களுடைய வாழ்க்கை தொடர்ந்து கசப்பாகவே செல்கிறது என்று சொன்னால், எனக்கு பிரியமானவர்களே, எங்கேயோ நாங்கள் எடுத்த தவறான முடிவுதான் அதற்கு காரணமாக இருக்கிறது. நகோமியுடைய வாழ்க்கை எடுத்து பார்க்கும் போது அவர்கள் எடுத்த தவறான முடிவு அவளுடைய அந்த கசப்பான வாழ்க்கைக்கு, அவளுடைய கசப்பு, அவளுடைய கணவன் எடுத்த முடிவு அவளுடைய கசப்பான வாழ்க்கைக்கு காரணமாயிருந்தது. இன்று நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை நாங்கள் என்றோ எடுத்த ஒரு முடிவுடைய முடிவைத்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் நாங்கள் எடுத்த முடிவைத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் என்னுடைய வாழ்க்கையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு ஒப்பு கொடுக்க நான் இந்து குடும்பத்திலிருந்து பிறந்த நான் பிறந்த நான் என்னுடைய வாழ்க்கையை நான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று நான் எடுத்த அந்த முடிவினாலே என்னுடைய பிள்ளைகள் தேவனை அறிந்த பிள்ளைகளாக இன்று வாழ்ந்து வருகிறார்கள். நாங்கள் நாங்கள் குடும்பமாக ஆஸ்திரேலியாவுக்கு வர வேண்டும் என்று எடுத்த முடிவினாலே நாங்கள் இன்று ஆஸ்திரேலியாவில் வாழ்கிறோம். எங்களுடைய பிள்ளைகளும் இங்கே வாழ்கிறார்கள். நாங்கள் எடுத்த முடிவைத்தான் இப்போது நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் நம்முடைய வாழ்க்கை கசப்பாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நாங்கள் எடுத்த ஏதோ ஒரு தவறான முடிவு. இன்றைய நாளிலே கர்த்தர் எல்லாவற்றையும் சீர்படுத்த விரும்புகிறார். உங்களுடைய வாழ்க்கையை, கசப்பான வாழ்க்கையை அவர் மதுரமாக மாற்றுகிறார். இங்கே நகோமி செய்த காரியம் என்ன? அவள் மறுபடி பெத்லகேமுக்கு திரும்பி வந்தார். இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், மறுபடி என்னிடத்தில் திரும்பி வாருங்கள், மறுபடி என்னுடைய வார்த்தைக்கு திரும்பி வாருங்கள். அங்கே சொ பெத்லகேம் என்று சொன்னால் அப்பத்தின் வீடு. கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்கள் திரும்பி வாருங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்தில் திரும்பி வாருங்கள். அவர் எல்லாவற்றையும் மாற்ற வல்லவராயிருக்கிறார். உங்களுடைய கசப்பை மாற்றி இனிமையான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் என்று ஒன்று இல்லை. இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், என்னிடத்தில் திரும்பி வாருங்கள், என்னுடைய வார்த்தையிடத்தில் திரும்பி வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையை, கசப்பான வாழ்க்கையை மதுரமாக மாற்றித்தர நான் வல்லவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார் இருக்கிறேன். நீங்கள் கசப்போடு இருப்பது என்னுடைய சித்தம் அல்ல. நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்க வேண்டும், நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய சித்தமாய் இருக்கிறது. கர்த்தர் உங்களுடைய கசப்பான வாழ்க்கையை மதுரமாக மாற்றுவார். எக்ஸோடஸ்ல இந்த காரியத்தை பார்க்கும். பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தைந்து வசனங்கள் இப்படியாக சொல்லுகிறது. யாத்திராகமம் பதினைந்து இருபத்தி மூணு இருபத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலு. அவர்கள் மாராவிலே வந்தபோது மாராவின் தண்ணீர் கசப்பா இருந்ததினால் அதை குடிக்க அவர்களுக்கு கூடாதிருந்தது. அதனால் அவ்விடத்துக்கு மாரா என்று பெயரிடப்பட்டது. அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்பொழுது இருபத்தைந்தாம் வசனம், மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்ட உடனே அது மதுரமான தண்ணீராய் மாறிற்று. ஆமென். அந்த தண்ணீர் குடிக்க முடியாத கசப்பாய் இந்த தண்ணீர் அது மதுரமாக மாறி போயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை கசப்பா இருக்கும் என்று சொன்னால் பிரியமானவர்களே, அது யாருக்கும் பிரயோஜனம் உள்ளதா இருக்க முடியாது. தண்ணீர் இருந்தது, ஆனால் அதை குடிக்க யாருக்கும் முடியாமல் போயிற்று. ஆனால் அந்த தண்ணீர் மதுரமாய் இருந்த போது அங்கே சொல்லப்பட்டிருக்க மூன்று நாள் அவர்கள் தண்ணீர் இல்லாமல் தாகமாய் வனாந்தரத்திலே திரிந்தார்கள். அந்த தண்ணீரை குடிக்க முடியாதிருந்தது. என்றால் அது கசப்பா இருந்தது. நம்முடைய வாழ்க்கை கசப்பா இருக்கும் போது அது மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ள வாழ்க்கையா இருக்க முடியாது. நம்மிடத்திலிருந்து அவர்கள் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நம்மிடத்திலிருந்து வருகிற காரியங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க முடியாது பிரியமானவர்களே. அதனால் தான் கர்த்தர் உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதம், ஆபிரகாமுக்கு சொன்னது போல, நீ ஆசீர்வாதமாய் இருப்ப, you shall be a blessing, நீ ஆசீர்வாதமாய் இருப்ப இருக்க வேண்டும் என்று சொன்னார். நம்முடைய வாழ்க்கை முதலாவது நம்முடைய வாழ்க்கை மதுரமாக மாற வேண்டும். அப்படியாக மாறினால்தான் நம்மிடத்திலிருந்து மற்றவர்கள் எதையாவது பெற்றுக்கொள்ள முடியும். நம்மிடத்திலிருந்து ஏதாவது அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை மதுரமாக இருக்க வேண்டும். கசப்பா இருக்குன்னு சொன்னால் அதனால் யாருக்கும் தண்ணீர் இருக்கும், ஆனால் யாரும் குடிக்க முடியாது. வெறுமனே தண்ணீர் மாதிரி வ- வெளிப்புறமாக நாங்கள் பார்த்து கொள்ளலாம், தண்ணீர் இருப்பது போல இருக்கும், ஆனால் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால் தான் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை இந்த மாதத்திலே இந்த மாதத்திலிருந்து உங்களுடைய கசப்பான வாழ்க்கையை மதுரமாக மாற்ற விரும்புகிறார். யூதர்களுக்கு அவர்களுடைய வருஷம் பிறந்திருந்தது. போன ரெண்டு வாரங்களுக்கு முன்பாக செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அவர்களுக்கு மாலையிலே அவர்களுடைய வருஷம் பிறந்தது. அவர்கள் ஒரு காரியத்தை அங்கே செய்வார்கள், அநேக காரியங்களை செய்வார்கள். அவர் அதில் ஒன்று, ஆப்பிளை எடுத்து கனியிலே தோய்த்து உண்பார்கள். அதில் அன்று இன்றைக்கு இன்றைய நாளில் நான் அதை ப்ரொஃபெட்டிக் ஆக்டாக செய்ய விரும்புகிறேன், நான் வைத்திருக்கிறேன். ஆப்பிள் எடுத்து அதை கனியிலே தோய்த்து அதை சாப்பிடுவார்கள். என்ன அர்த்தம் என்று சொன்னால், இந்த வருஷம் முழுவதும் எங்களுக்கு அப்படி இனிப்பான, ஏற்கனவே ஆப்பிள் இனிப்பானது, ஹனியும் இனிப்பானது, மிகவும் தித்திப்பான ஒரு வா- வா- வருஷமாக இது இருக்கும் என்று சொல்லி அவர்கள் அதை ப்ரொஃபெட்டிக் ஆக்டாக செய்வார்கள். இந்த மாதத்திலே உங்களுடைய கசப்பை ஆண்டவர் மதுரமாக மாற்றுவாராக. வெறுமனே மதுரம் அல்ல, ஸ்வீட்டஸ்டாக மாற்றுவாராக. இதை நான் ப்ரொஃபெட்டிக் ஆக்டாக செய்கிறேன். யார் யார் விசுவாசிக்கிறீர்களோ அது உங்களுடைய வாழ்க்கையிலே அப்படியாக வரும். ஆப்பிள் கனியிலே தோய்க்கப்பட்டு எடுத்து வைத்திருக்கிறேன். அப்படியாக அது மதுரம் உள்ளதாக உங்களுடைய வாழ்க்கை இன்று முதல், நான் வேதம் சொல்கிறது, இன்று முதல் உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். இன்று முதல் உங்களுடைய வாழ்க்கை ஸ்வீட்டஸ்டாக, ஸ்வீட்டஸ்டான ஒரு வாழ்க்கையாக, கசப்பு, நீங்கள் பட்ட கசப்புன்ற காரியங்கள் எல்லாம் ஒருபோதும் நினைவில் இருக்க முடியாதபடி, உங்கள் நீங்கள் துக்கத்தை கண்ட வருஷங்களுக்கும் கர்த்தர் உங்களை சிறுமைப்படுத்துகிற நாட்களுக்கும் சரியாக அதற்கு மேலாக உங்களை கர்த்தர் இனிமையான வாழ்க்கையினால் நிறைப்பாராக. இந்த மாதத்திலிருந்து இதை நீங்கள் காண தொடங்கத்தக்கதாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.